ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலாக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வந்து முன்னாடி வந்து நான் பலாக்காய் வச்சுட்டு குருமா பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்து இருந்துருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி பொரியல் செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா இப்போ பலாக்காய் சீசன், இதுக்கப்புறம் விட்டோம்னா எல்லாமே முத்திரும், பழமாயிடும். பிஞ்சாக இருக்கிறப்பயே நம்மளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் அதில் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். இன்றைக்கி நம்ம பலாக்காய் பொரியல் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இப்போ வந்து இங்கே பாருங்கள், மரம் ஃபுல்லாக காய் தான் காய்ச்சிருக்கு. இதில் வந்து பெரிய காயாக எடுக்கக்கூடாது, சொலையெல்லாம் வந்திருக்கும். அதனால் பிஞ்சாக எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இதை வந்து பால் வரும், அதனால் நுனியை கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு தொடச்சிடலாம். நியூஸ் பேப்பரால் துடைக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பழைய துணி வச்சு தொடச்சிக்குங்க நீங்கள். இதை நாலாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் க அதாவது தோலெல்லாம் சீவும் போது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக இப்போ நம்ம கட் பண்ணிவிடுவோம். கத்தியிலெல்லாம் எண்ணெய் தடவிக்கணும். இதை முழுசாக வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்காது, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது தோலெல்லாம் சீவிக்கலாம். இப்போ வந்து கத்தியிலையும் எண்ணெய் தடவிக்கலாம். பால் வந்து இந்த கத்தியில் ஒட்டும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுப்பில் காமிச்சிடணும். இந்த அடிப்பகுதியை காட்டாதீங்க, இந்த மேல் பகுதியை மட்டும் அடுப்பில் காமிச்சிங்கனாக்கா அது உருகி வெண்ணெய் மாதிரி வந்துடும். ஒரு துணி வச்சு அதை தொடச்சிட்டிங்கன்னா அந்த பால் போயிடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஈஸியாக இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த தோலை வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அடி வரைக்கும் கட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக விட்டுருந்தீங்கன்னா அது ஒரு ஹார்டாக இருக்கும் அந்த இடம். அதனால் நல்லாவே சதை பகுதியை நல்லாவே கட் பண்ணிடலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க எல்லாத்தையுமே. இந்த நடு தண்டு பகுதியை எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா பூசி விட்டுருங்க இதில். ஏன்னாக்கா பலாக்காவை வேக வைக்கும்போது பால்லாம் அந்த பாத்திரத்தில் ஒட்டிக்கும், க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எந்த பாத்திரம் எடுத்தாலுமே எண்ணெயை தடவிட்டு பலாக்காயை இது மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பலாக்காவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பொரியலில் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம மீதி உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வேகணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சு உதிர்த்து எடுத்துக்கணும். இது மாதிரி உதிர்த்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். கையாலேயே பிசைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலாவை பார்த்துடலாம். இப்போ ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு பச்சை மிளகாய், அஞ்சு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி எல்லாமே சேர்த்து மிக்சியில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். தண்ணி ஊற்றாதீங்க. இது மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது மசாலாவில். வானல் சூடு பண்ணியிருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடானவுடனே நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையை சேர்த்துருவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா வதங்கணும். மீடியமில் வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ பலாக்காயை அதில் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறிட்டு அதில் இந்த மசாலாவை போட்டுருங்க. தேங்காய்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இதில் போட்டு விட்டுருங்க. போட்டு எல்லா பக்கமும் இதை கிளறி விட்டுறணும். எல்லாத்துலேயுமே அது படுற மாதிரி பண்ணணும். அப்போ தான் காரம்லாம் அதில் சேரும். அதில் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன் நான். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். திரும்பவும் ஒரு தடவை நல்லா கிளறிடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா பலாக்காவுக்கு தான் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கிளறி நான் சாப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் அதை எடுத்துக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ பலாக்கா சீசன், இந்த சீசனை விட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.